Subaskaran தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில். லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக
தொடர் மழையின் காரணமாக 300 ஏக்கர் பரப்பளவில் இருந்த உப்பளங்களில் மழைநீர் புகுந்திருக்கிறது. இதனால் உப்பள உற்பத்தியாளர்கள் பெருமளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பற்றிய விவரங்கள் என்ன சொல்லுங்க?
வணக்கம் மகன். அதாவது தமிழகத்தில் பல இடங்களில் தொடர்ந்து பெய்து வருகிறது. குறிப்பாக டிட்வா காரணமாக ராமநாதபுரம் மாவட்டம் முழுவதும் கனமழையும் கடற்சீற்றம் ஏற்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து அருகில் உள்ள கோப்பேரி மடம், திருப்புல்லானி, காஞ்சிரங்குடி, சேதுக்கரை, திருப்பாலைக்குடி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் உள்ள உப்பளங்கள் இந்த மழை நீரில் மூழ்கியுள்ளது. இந்த மழைநீரில் உப்பளங்கள், அதாவது ஏற்கனவே தயாரிக்கப்பட்டு வெளி மாவட்டங்களுக்கு ஏற்றுவதற்காக வைத்திருந்த உப்பளங்கள் அனைத்தும் இந்த மழை நீரில் மூழ்கி ஆறு மற்றும் கடல் போன்ற பகுதிகளில் கரைந்து செல்வதால் மிகவும் உப்பள தொழிலாளர்கள் பாதிப்படைந்தனர். இதனைத் தொடர்ந்து இந்த பகுதியில், அதாவது ராமநாதபுரம் மாவட்டத்தில் மட்டும் தொடர் கனமழையின் காரணமாக சுமார் 70 ஏக்கர் பரப்பளவில் கோப்பேரி மடத்தில் உப்பளங்கள் பாதிக்கப்பட்டுள்ளது. இதேபோல அந்த மற்ற பகுதிகளும் சேர்த்து சுமார் 300 ஏக்கர் பரப்பளவில் வைக்கப்பட்ட அந்த உப்பளங்கள் அனைத்தும் சேதமடைந்துள்ளது. தொடர்ந்து புயல் மழை காரணமாக அறுவடை செய்யப்பட்டு சேமித்து வைக்கப்பட்ட அந்த உப்புகள் அனைத்தும் கரைந்ததால் மிகுந்த பாதிப்படைந்துள்ளனர். குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் ராமநாதபுரம்
ராமநாதபுரம் மாவட்டத்தில் தொடர் கனமழையின் காரணமாக 300 ஏக்கர் பரப்பளவிலான உப்பளங்கள் மழைநீர் புகுந்து சேதமடைந்திருப்பது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி.